இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் மஞ்சள் கரிப்பூட்டை நோய் வர வாய்ப்புள்ளது. நோயின் அறிகுறிகள் ஒவ்வொரு தனி தானியமும் மஞ்சள் நிற கனியுடலாக மாற்றம் அடைந்து காணப்படும். இதனை கட்டுப்படுத்த கதிர் இலைப்பருவம் மற்றும் பால் பருவங்களில் ஒரு ஏக்கருக்கு புரோபிகோனோசோல் இருபத்தி ஐந்து இசி இருநூறு மில்லி அல்லது ஐநூறு கிராம் காப்பர் ஹைட்ராக்சைடு எழுபத்தி ஏழு சதம் நனையும் கந்தகத்தூளுடன் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். தக்காளி பயிரில் புள்ளிவாடல் நோய் தாக்குதல் பரவலாக தென்பட வாய்ப்புள்ளது. இந்நோய் தாக்குதலால் இலைகள், தண்டு மற்றும் பழங்களில் கோடுகள் காணப்படும். சிறிய கருப்பு வட்ட புள்ளிகள் இளம் இலைகளில் தோன்றும். இலைகள் அடர் பழுப்பு நிறமாக மாறும். பழங்களில் அரை அங்குல விட்டம் அளவிற்கு பல புள்ளிகள் காணப்படும். பழுத்த பழங்களின் கழுத்து பகுதியில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறமாக காணப்படும். புள்ளிவாடல் வைரஸ் நோயானது செடிப்பேன் மூலம் பரவுகின்றது. பாதிக்கப்பட்ட செடிகளை நீக்கி அழித்துவிட வேண்டும். வேலிப்பயிர்களை வளர்க்க வேண்டும். மேலும் லிட்டருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லி இமிட்டாக்ளோப்ரைடு அல்லது ஊடுருவும் பூச்சிக்கொல்லிகளில் ஏதேனும் ஒன்றை தேவையான அளவு தண்ணீரில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். நிலவும் பருவ சூழ்நிலையில் பருத்தி பயிரில் புள்ளி காய்ப்புழுக்களின் தாக்குதல் தென்படக்கூடும். இளம் புழுக்கள் பருத்தி பயிரை தாக்குவதால் குருத்து பகுதி வாடி காய்ந்து தொங்கும். மலரும் தருணத்தில் மொட்டுகளையும் பூக்களையும் தாக்கி சேதம் விளைவிக்கும். அவற்றில் ஓட்டைகள் இருக்கும். தாக்கப்பட்ட மொட்டுகள் மலராமலேயே விழுந்துவிடும். பூச்சி தாக்கப்பட்ட மொட்டு, பூ ஆகியவற்றை சேகரித்து அகற்ற வேண்டும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு நானூறு மில்லி என்ற அளவில் பிப்ரோனில் மருந்தினை கலந்து தெளிக்கவும். மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும்.